எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
கோவில்களில் கணக்கு தணிக்கையின் முழு விவரங்களை 2 வாரத்திற்குள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என அறநிலையத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மீண்டும் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து கோவில்களின் வருடாந்திர வருவாய் செலவினங்கள் தொடர்பான கணக்குகளின் தணிக்கை அறிக்கைகளை ஹிந்து அறநிலையத்துறையின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய உத்தரவிடக் கோரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. சென்னை மயிலாப்பூரைச் சேர்ந்த இண்டி கலெக்டிவ் ட்ரஸ்ட் தலைவர் DR Ramesh 2023 இந்த வழக்கை தொடர்ந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் R. Sureshkumar, S. Soundar அடங்கிய சிறப்பு அமர்வு தமிழகத்தில் 9525 கோவில்களில் கணக்குகள் தணிக்கை செய்ய தாக்கல் செய்யப்படாதது ஏன் என ஆய்வு செய்து விரிவான அறிக்கை அளிக்க வேண்டும் எனவும், பழனி, திருச்செந்தூர் போன்ற பெரிய கோவில்களின் கணக்கு தணிக்கை அறிக்கை விவரங்களை இணையதளத்தில் அறநிலையத்துறை ஆணையர் பதிவேற்றம் செய்ய வேண்டும் எனவும் கடந்த ஆகஸ்டில் உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் ஆர். சுரேஷ்குமார், எஸ். சவுந்தர் அடங்கிய சிறப்பு அமர்வு முன் நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது அறநிலையத்துறை தரப்பில் சிறப்பு பிளீடர் அருண் நடராஜன் ஆஜராகி நீதிமன்ற உத்தரவுப்படி 48 பெரிய கோவில்களின் 2023ஆம் ஆண்டுக்கான கணக்கு தணிக்கை விவரங்கள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டன. மேலும் 1036 கோவில்களின் கணக்குகள் தணிக்கை செய்யப்பட்டு அந்தந்த கோவில் இணையதளங்களில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. மேலும் 541 கோவில்களின் கணக்கு தணிக்கை விவரங்களின் சுருக்கம் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. மீதமுள்ள பணிகளை முடிக்க அவகாசம் வேண்டும் என்றார். மனுதாரர் தரப்பில் TR Ramesh ஆஜராகி நீதிமன்ற உத்தரவை வேண்டுமென்றே அறநிலையத்துறை நிறைவேற்றவில்லை. திருவண்ணாமலை போன்ற கோவில்கள் சார்ந்த வழக்குகளின் உத்தரவையும் இதேபோல நிறைவேற்றவில்லை. சுருக்கத்தை மட்டுமே பதிவேற்றம் செய்துள்ளனர். கணக்கு தணிக்கை முழு விவரங்களை பதிவேற்றினால் கோவில்களின் வரவு செலவு போன்றவற்றில் நடந்த முறைகேடுகள், தவறுகள் வெளிப்பட்டுவிடும் என அஞ்சுகின்றனர் என தெரிவித்தார். மேலும் வழக்கு நீதித்துறை தணிக்கை இயக்குனர் இதுவரை பதில் அளிக்கவில்லை. இந்த செயல் நீதிமன்ற உத்தரவுக்கு எதிரான போக்கு, இதை அனுமதிக்க கூடாது என்றார். இரு தரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் முந்தைய உத்தரவில் பெரிய கோவில்களின் கணக்கு தணிக்கை முழு விவரங்களை பதிவேற்றம் செய்ய உத்தரவிட்டிருந்தோம். ஆனால் சட்டப்படி தணிக்கையின் சுருக்கத்தை பதிவேற்றம் செய்துள்ளோம் என இந்த நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு புதிய விளக்கம் தர அறநிலையத்துறை முனைகிறது. அது ஏற்புடையது அல்ல. எனவே முந்தைய உத்தரவின்படி பழனி, திருச்செந்தூர் போன்ற பெரிய கோவில்களின் கணக்கு தணிக்கையின் முழு விவரங்களையும் 2 வாரத்திற்குள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். மேலும் அடுத்த விசாரணையின் போது அறநிலையத்துறை ஆணையர் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டனர்.